உங்கள் முதுகுக்கு பின்னாடி வீசப்படுற விமர்சன கற்களை நீங்கள் என்ன செய்கிறீங்க? அதை சேகரித்து உங்கள் கனவுகளுக்கு அணை கட்டுறீங்களா? அல்லது அதே கற்களை அடுக்கி கோபுரமாக மாற்றி அதோட உச்சியில் நின்று இந்த உலகத்தை பார்க்குறீங்களா? தனக்கு வந்த விமர்சனங்களை ஏணியாக மாற்றிய ஒரு சிற்பியோட கதையை பார்க்கலாம். பல்லவ நாட்டின் மன்னன் பரமேஸ்வரன் ஒரு சிறந்த இசைப்பிரியர். அவர் தன்னோட அரண்மனை முகப்பில் ஒரு பிரம்மாண்டமான சிலையையும் அதுக்கடியில் ஒரு மிகப்பெரிய வெண்கல மணியையும் நிறுவனம்னு ஆசைப்பட்டார். அந்த மணி அடிக்கும்போது அதோட ஓசை ஊர் முழுவதும் ஒலிக்கணும். ஆனால் அந்த ஓசை காதுக்கு இனிமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாரு. இந்த வேலையை செய்ய இரண்டு சிற்பிகள் முன் வந்தாங்க. ஒருவர் பெயர் சோமன், இன்னொருவர் பெயர். சிற்பிகள் ரெண்டு பேருக்கும் மன்னர் ஒரு நிபந்தனை விதிச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற சந்தை வீதியில் உட்காந்து தான் இந்த சிலையையும் மணியையும் செய்யணும் அப்படின்னு சொன்னார். வேலை தொடங்குச்சு. சோமன் செதுக்கும் போது மக்கள் சொன்னாங்க, என்ன இது, சிலையோட மூக்கு இவ்வளோ நீளமாக இருக்குது, மணி பார்க்கறதுக்கு ஒரு பானை மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட சோமன் ஆத்திரம் அடைஞ்சு மக்களோட சண்டை போட்டார். அவங்க சொன்ன குறைகளை சரி செய்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சிலையையும் மணியையும் மாற்றிக்கிட்டே இருந்தார். இறுதியில் அந்த சிலை உருவமே இல்லாமல் சிதஞ்சு போச்சு. மறுபுறம் அழகன் செதுக்கும்போது மக்கள் இன்னும் மோசமாக விமர்சனம் செஞ்சாங்க. இவனுக்கு சிற்பம் செதுக்கவே தெரியல, இது மணியா அல்லது வெறும் இரும்பு துண்டா? மன்னர் இவனுக்கு பரிசு தர்றதுக்கு பதிலாக சிறையில தான் தள்ளணும் அப்படி. அழகன் எதற்குமே பதில் சொல்லலை. யாரோட முகத்தையும் பார்க்கவும் இல்லை. அவரோட பார்வை முழுவதும் உளியின் மீது மட்டும்தான் இருந்துச்சு. சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், ஏசி பேசுகிறவங்க பேசட்டும்னு சொல்லி தன்னோட வேலையில் மட்டுமே குறியா இருந்தார். நிர்ணயிக்கப்பட்ட நாளும் வந்துச்சு. சோமன் தான் செதுக்கிய உருவமே இல்லாத சிலையை காட்டி மக்கள் சொன்னபடி செஞ்சதால தான் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு புலம்புனாரு. அழகன் தான் செஞ்ச சிலையையும் மணியையும் திரையிட்டு மறைச்சு வச்சிருந்தாரு. திரை விளக்கப்பட்டுச்சு. அங்கிருந்த சிலை அவ்வளவு தத்ரூபமாக இருந்துச்சு. ஆனால் மக்கள் மீண்டும் கத்துனாங்க, சிலை அழகா இருக்கலாம், ஆனால் இந்த மணி ஓசை தருமா? பார்ப்பதற்கு ரொம்ப மந்தமாக இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. மன்னர் அழகரிடம் கேட்டாரு, அழகா, இந்த மக்கள் இவ்வளவு விமர்சனம் செய்கிறாங்களே, உன் மணியோட ஓசை எப்படி இருக்கும்னு கேட்டார். அழகன் புன்னகைச்சிட்டு ஒரு பெரிய சுத்தியிலால அந்த மணியை ஓங்கி அடித்தார். மணி ஒலிக்க தொடங்குச்சு. ஆனால் அது வெறும் ஓசையாக இல்லை. அந்த மணியிலிருந்து ஒரு தெய்வீகமான இசை பறந்தது. அந்த இசையை கேட்ட மக்கள் அப்படியே மெய்மறந்து நின்னாங்க. அதுவரை கேலி செஞ்சவங்க எல்லாம் தலை குனிஞ்சு நின்னாங்க. மன்னர் வியந்து கேட்டார், எப்படி இவ்வளவு அழகான இசையை உன்னால் கொண்டு வர முடிஞ்சது? மக்கள் உன்னை அவ்வளவு கிண்டல் செஞ்சாங்களே அப்படின்னு கேட்டார். அழகன் சொன்னார், மன்னா, மக்கள் இருந்த விமர்சனங்களை எல்லாம் நான் என் காதுக்குள்ளே அனுமதிக்கலை. அவங்க மணியை பார்த்து மந்தமாக இருக்கு அப்படின்னு சொன்னபோது நான் அதோட உட்புறத்தை இன்னும் மெருகேற்றினேன்.
அவங்க சத்தமே வராது அப்படின்னு சொன்னபோது நான் உலோகங்களோட கலவையை இன்னும் உறுதியாக்கினேன். சுருக்கமாக சொன்னால் அவங்களோட விமர்சனங்களை நான் உளியாக மாற்றி இந்த மணியை செதுக்கினேன் அப்படின்னு சொன்னார். மன்னர் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அழகனுக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் கொடுத்தாரு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, விமர்சனம் செய்கிறவங்க எல்லாம் வெறும் பார்வையாளர்கள் மட்டும்தான். ஆனால் செயல்படுறவங்க தான் முழு வெற்றியாளராக ஆக முடியும்.
நம்மள பலரும் இப்படி தான் அடுத்தவங்களோட விமர்சனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுடைய கனவுகளை பாதியிலே விட்டுறோம். மற்றவர்களோட விமர்சனங்களை நம்ம வெற்றிக்கான பாதையை மாற்றி அதில் பயணம் செய்யணும்.
உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் ஓடும்போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் பதில் சொல்ல நின்னா நீங்கள் உங்கள் இலக்கை அடையவே முடியாது. இந்த கதையில் வர்ற சோமன் மாதிரி மற்றவர்களோட விமர்சனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கனவுகளை இழக்காம, அழகன் மாதிரி மற்றவர்களோட விமர்சனங்களை நீங்கள் படிக்கட்டுகளாக மாற்றி உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கணும். வெற்றி அடையிற வர உங்கள் காதுகளை மூடிக்கொள்ளுங்க. வெற்றி அடைஞ்ச பின்னாடி உங்களோட வெற்றியோட சத்தம் உலகத்தின் காதுகளை திறக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.